ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 10/8/2024 சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இப்போவும் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி வீடியோலும் சொல்லியிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. இன்றைக்கி சில பல சொதப்பல்கள், ஸோ சொதப்பல்ன்றதோட 2016 சார்ட் தான் நாளைக்கு வரக்கூடிய ரிசல்ட்டுக்கான சார்ட்டும் கூட, ஓகேங்களா? இன்றைக்கே வந்து ஒரு வீடியோ கிளிப்பு தான் நான் ப்ளே பண்ணி காட்டணும். ஸோ எக்ஸாக்டாக இந்த பக்கம் மார்க் பண்ணது அந்த பக்கம் மார்க் பண்ணி இருந்தால் இது ஏதோ நான் மாடிஃபையோ எதுவும் பண்ணல. ஸோ அந்த சேட்டில் இருக்கிறதே தான். ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் இன்றைக்கி போட்ட வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பாருங்கள், அந்த வீடியோ கிளிப்பையும் நான் காட்டுறேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே டேரெக்டாக வந்து ஒரு 4 டிஜிட் வந்து அப்படியே போயிடுச்சு. நான் இந்த பர்டிகுலர் ஏரியாவில் தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து க்ளூ நம்பர் சரியாக மேட்சிங் ஆகலை. ஸோ இதில் மேட்சிங்கான க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா, இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் சொல்லியிருப்பேன் கழுகு பார்வையை வச்சு பாருங்கள், கொஞ்சம் இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு எடுங்கன்ட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெறும் வந்து 8ம் 8 கீழே வந்து 25 52 கணக்கு வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் பேட்டர்ன் இந்த பக்கம் 8 கீழே வந்து 42ல் போயிடுச்சு. ஸோ நான் விளக்கமாக நான் சொல்கிறேன். ஸோ நான் ஒரு சின்ன கிளிப்பு ப்ளே பண்ணுறேன், அதை கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கண்டிப்பாக 4 டிஜிட் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ஆணித்தனமாக அந்த கணிப்பை வந்து ஃபுல்லாக நம்பாமல் ஓரலாக நீங்களுமே கணிப்பெடுக்கலாம். இதை தான் நான் சொன்னேன், நிறைய கணிப்பை வந்து நம்ம மார்க் பண்ணி விடாமல் விடக்கூடிய கணிப்பெல்லாம் வந்துடும். நம்ம ஒரே கணிப்பு இப்போ 6 நம்பர் இன்றைக்கி கொடுத்துட்டு அந்த 6 நம்பரில் 2 நம்பர் கொடுத்தேன். அந்த 2 நம்பர்லையுமே பவரில் போயிடுச்சு. அப்படியே 3 டிஜிட் 3 நம்பருமே இருக்குது. ஸோ 2 நம்பர் பவரில் போய் 2 நம்பர் டேரெக்டாக இருந்து ஒரு நம்பர் பவரில் போயிடுச்சு. ஸோ 16 16 அப்படின்னு கணக்கு போட்டது வந்து 6 அப்படின்னு வந்துச்சு. 59 அப்படின்னு கணக்கு போட்டது 54 பவரில் போயிடுச்சு. ஓகேங்களா? இதை தான் நான் சொன்னேன். ஒருவேளை வின்னிங் வாங்கின நண்பர்கள் இது வரைக்கும் உதவி பண்ணுறதுக்கு மனசு இல்லாமல் அப்படி இருந்தாங்க அப்படின்னா, இதுக்கப்புறமும் அவங்க வந்து மறுபடியும் ஒரு வின்னிங்கை தவற தான் விடுவாங்க. ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ வின்னிங் வாங்கி இருந்தால், நீங்கள் வாங்கி இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது உதவியை பண்ணிவிட்டு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா, எந்தெந்த சேட்லேருந்து எந்த மாதிரி கணிப்பு எடுத்தாலும் இப்போது எல்லாருக்கும் போடக்கூடிய வீடியோ இப்போ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டால் ஓகே. நம்ம வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து இவ்வளோ பேர் வந்து சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க. எல்லாருமே வந்து வசதியானவங்களாம் கிடையாது. ஓகேங்களா? ஆமாம் தானே? அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண. எல்லாருமே வந்து வசதியான ஆட்களாக இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து கணிப்பு எடுத்து பார்ப்பாங்க, சில பேர் வாட்ச் பண்ணுவாங்க, கணிப்பு இருக்கும் வாட்ச் பண்ணுவாங்க, போட மாட்டாங்க. சில பேர் வந்து எவ்வளோ நம்பர் கொடுத்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் இது இந்த கேட்டகரியில் யார் யார் எந்த கேட்டகரின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒன்றுமே பெரிய தப்பு கிடையாது. ஸோ அவர்களுக்கெல்லாம் புரியணும் அப்படின்றதா சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 கணிப்பு கொடுத்தாலும் சரி, 12 கணிப்பு கொடுத்தாலும் சரி, அதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்கக்கிட்ட வசதி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற கணிப்பை தாண்டி அவர்களும் சில கணிப்பு வச்சுருப்பாங்க, அந்த கணிப்பெலாம் போடுவாங்க. ஸோ நான் அப்படியேப்பட்ட நபர்களுக்கு தான் சொல்கிறேன். நான் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை அந்த மாதிரி கேட்டிருக்க மாட்டீங்க, அதனால தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸ்கிப் பண்ணியிருந்ததால் தான் இன்றைக்கி ஒரு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பாருங்கள். ஒரு வீடியோவில் ஒரு வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தா எந்த யூஸுமே கிடையாது. சரிங்களா? நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு அந்த கிளிப்பை வந்து ப்ளே பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் மறுபடியும் பேசுகிறேன். இங்கே ப்ளே ஆகிட்டே இருக்கிறது வந்து இன்றைக்கி நான் போட்ட வீடியோ.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நடக்கக்கூடிய 9 சொல்கிறேன்.
அந்த 10வது
ஸோ 4 2 8 3. அப்போ 8க்கு கீழே வந்து கீழே இருந்து மேலே வந்து 7 5 7 5 1ன்னு இருக்குது.
இதை அப்படியே கேளுங்க.
அப்போ 8க்கு கீழே இருக்குது. இங்கே வந்து 8 2, இங்கே 8 3. ஸோ அதுக்கு முன்னால் 4 2, இங்கே 4 3. 4க்கு 4 இருக்குது, 2க்கு 3 இருக்குது, 8க்கு 8 இருக்குது, 3க்கு 2 இருக்குது. அப்போ உங்களுக்கு எல்லாமே என்ன புரியுது? 4ம் 8ம் பொதுவாக இருக்குது, 4ம் 8ம் பொதுவாக இருக்குது. 2க்கு 3 இருக்குது, 3க்கு 2 இருக்குது. அப்போ இது கொஞ்சம் வலுவான ஒரு க்ளூ நம்பர். ஸோ இது வலுவான க்ளூ நம்பர். அடுத்தது வந்து 8 3 8க்கு 9 4 9 இருந்தாலும் ஒரு நல்ல க்ளூ நம்பர்.
இந்த பர்டிகுலர் ஏரியாவை நோட் பண்ணுங்கள். எங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் ஏரியாவை
9 4 9 இருந்தாலும் நல்ல க்ளூ நம்பர். ஸோ அதெல்லாமே நான் தேடிட்டேன்.
சுற்றுவோம் பாருங்கள்.
உங்களோட பார்வைக்கு, உங்களோட கழுகு பார்வைக்கு அது பட்டுது அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்பை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதனால் இந்த பேட்டர்னில் எனக்கு இதுதான் மேட்சிங்காக இருக்குது.
ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு நான் போகலை. ஏன்னா ஆல்ரெடி இந்த பக்கம் ஒரு 6 நம்பர் நம்ம கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு வின்னிங்கு கொடுத்துருக்கோம், ஒரு 4528ன்னு ஒரு வின்னிங்கு கொடுத்துருக்கோன்னா நம்ம 12 நம்பர் டைப் பண்ணி போட்டாலும் 12 நம்பரை எல்லோரும் போட்டுடுவாங்க. போட்டுட்டு கமெண்ட் செக்ஷனில் லாஸ் ஆயிடுச்சு வரல அப்படின்னா, இப்போ ஒரு வேளை இந்த பக்கம் மார்க் பண்ணியிருந்தால் அந்த 4654 ஒருவேளை மார்க் பண்ணியிருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், எந்த நம்பர் வருது வரப்போகுதுன்றது நம்மளுக்கு தெரியாது, அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் கணிப்பை வந்து நல்லா பெஸ்ட்டான சேட் எவ்வளவோ சேட் இருக்குது. எவ்வளவோ சேட்டில் இன்றைக்கி கூட எனக்கு ஒரு அண்ணன் பர்சனலாக வந்து ஒரு மெசேஜ் போட்டார். பிரதர் வந்து 2024லேயே இருக்குது அந்த 5751 இருக்குன்னாங்க. அதனால் இருக்கட்டும், எனக்கு அந்த க்ளூ நம்பருன்றது மேட்சிங் இல்லை. ஓகேங்களா? ஸோ நான் இப்போவும் சொல்கிறேன், இது வந்து வின்னிங் வாங்காதவங்களுக்கு கிடையவே கிடையாது. வின்னிங் வாங்காதவங்களுக்கு நான் எதையும் சொல்லலை. வாங்கினவங்களுக்கு, வின்னிங் வாங்கி இருக்கிறவங்களுக்கு, அதை வந்து மறைக்கிறவங்களுக்கு நீங்கள் மறைச்சா மறைச்சிட்டு போங்க. அதுக்கப்புறம் அதோட லாஸும் இன்றைக்கி வந்துடும் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மென்மேலும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து வாங்கியிருந்தால், வின்னிங் வாங்கினா மனசாட்சிக்கிறதும் இல்லாமல் உதவி பண்ணிவிட்டு நீங்கள் கேளுங்க. நான் டெஃபினட்டாக வந்து இந்த மாதிரி பர்டிகுலராக எடுத்து சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாத்தையும் போட மாட்டாங்க, ப்ளே பண்ண மாட்டாங்க, எங்கேயும் போயிட்டு டிக்கெட் செலெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ முடியாதவங்களுக்கு நம்ம வீடியோ மூலமாக நான் கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். அது கிடைக்கும் போது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களால் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உதவி பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன். ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ 3 வாரமோ நல்ல ஃபாலோ, அதான் ஃபாலோ அப் நம்பர்றது எல்லாருக்கும் பொதுவானது தான். எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அது இலவசம். அதாவது யாருமே வாங்காதவங்க வந்து உதவி பண்ணவே முடியாது. கரெக்டாக? ஒரு வின்னிங்கை வாங்காதவங்க நம்ம என்ன தான் கேட்டாலும் அவங்களுக்கே இருக்காது பணம். ஓகேங்களா? அவங்களே 1008 கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ நான் கேட்கக்கூடியது நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் இதை புரியாமல் என்னை நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் திட்டிட வேண்டாம். நான் சொல்லக்கூடிய விஷயம் வாங்கினவர்கள், நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறது வாங்கினவங்க பண்ணலாமே உதவி, அதில் வந்து தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வாங்கினவங்க தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு என்ன நம்பர் நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம், என்ன நம்பர் ஃபைண்ட் அவுட் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிப்போம். பாருங்கள். அப்படி ஒரு வேளை இதுவரைக்கும் வின்னிங் வாங்கினவங்க இது வரைக்கும் உதவி பண்ணாமல் இருந்து இதுக்கப்புறம் பண்ணணுன்ற, நான் இவ்வளோ கேட்டதுக்கப்புறம் பண்ணணுன்ற எண்ணம் மனசு இருந்தால் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் சொல்கிறேன். 8939159809 இந்த நம்பருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி வேறு யாரும் வாங்காத நபர்கள் கால் பண்ணி நம்பரை கேட்காதீங்க தயவு செஞ்சு. அது வந்து ஃபோன் வந்துகிட்டே இருந்தால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. ஆல்ரெடி ஏகப்பட்ட கால்ஸ் வந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் புரிஞ்சுக்கிங்க, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிங்க. நான் நல்லா இருந்தால், என்னோடய மைண்ட் செட் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு கணிப்பு நல்லா எடுத்து கொடுக்க முடியும். அதனால் எனக்கு கால் பண்ணி தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க. வீடியோவில் என்ன நம்பர் கொடுக்கணும் அதே நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணாலுமே நான் டெஃபினட்டாக தருவேன். ஸோ மார்க்கிங் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது எக்கச்சக்கமான நம்பர் கிடைக்கும், எக்கச்சக்கமான நம்பர் வரும். அது நம்ம வசதிக்கு அது தாங்காது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம இது வரைக்கும் எந்த வின்னிங்கும் வாங்கலை. ஸோ நம்ம வசதிக்கு அது தாங்காது. அது வந்தாலுமே வரட்டும், வந்துக்கிட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். ஸோ வீடியோ மூலமாக கொடுக்கக்கூடிய கணிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ நாளைக்கு உண்டான 10/8/2024க்கான கணிப்பு இதே சார்ட்லேருந்து தான் எடுக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள்.
ஸோ எல்லாரும் அந்த வீடியோ கிளிப்ஸும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது வந்து 4654 க்ளூ நம்பர் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அங்கே 81 நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்லை 681 டவுன் பேட்டர்ன் 242. இல்லை இந்த ஸ்டெப்புக்கே நம்ம போகணுன்னா 8 அது இருக்கான்னு பாருங்கள். 8 டவுனில் வந்து 25 52 கணக்கு வச்சிங்க. இந்த பக்கம் வந்து 8 டவுனில் வந்து 25க்கு 24 கணக்கு வச்சிங்க. 25க்கு 24 அழகாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவை வந்து இப்போ வந்து அங்கே என்ன இருக்கணும், 23 இருக்கணும், இல்லாட்டி 23 32 இருக்கணும். ஸோ இந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய கணிப்பு நம்ம நாளைக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ 32 கணிப்பு ஒன்று இருக்குது இங்கே. ஓகேங்களா? 32 ஒன்று இருக்குது. அது டாப் பிளேயரில் 8 இல்லை. ஸோ அதனால் அது கொஞ்சம் இடிக்குது. ஸோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கணிப்புக்கு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேட்டர்னை பாருங்கள். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்டெப்பு வந்து கேப்பு. ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டுக்கும் கீழே இருக்க ரிசல்ட்டுக்கும் மேலே இருக்க ரிசல்ட்டுக்கும் ஒரு ஸ்டெப்பு கேப்பு. ஸோ அதே ஒரு ஸ்டெப்பை நம்ம இங்கே கவர் பண்ணலாம். இங்கே கவர் பண்ணிட்டோம்னா மேலே வந்து க்ளூ நம்பரே இருக்காது. ஓகேங்களா? க்ளூ நம்பரே இருக்காது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கின்னு க்ளூ நம்பர் இல்லாத இந்த பர்டிகுலர் 6 நம்பரை வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இதில் கெப்பாசிட்டி இருக்கிறவங்க கீழேருந்து மேலாகவும் மேலேருந்து கீழாகவும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 14 14 24. ஓகேங்களா? அடுத்தது 9925 9925. அடுத்தது 7191 7191. அடுத்தது 0792 0792. ஓகேங்களா? அடுத்தது 0511 0511. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6843 6843. ஓகேங்களா? 6843. இப்போது இதை நம்ம வந்து மேலேருந்து கீழே எடுத்தாச்சு. இப்போ கீழேருந்து மேலே, அதாவது இதில் நீங்கள் நோட் பண்ணுங்கள், பார்த்துக்குங்க. ஸோ இதில் நம்ம பெஸ்ட்டான பேட்டர்ன் நான் எடுத்து சொல்கிறேன். அப்போது 4241. ஓகேங்களா? First pattern. அடுத்த பேட்டர்ன் வந்து 5299. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து 1917 1917. அடுத்தது பார்த்திங்கன்னா 2970 2970. இந்த 2970 எங்கே வருது தெரியுமா? ஒரு ஃபாலோ அப் நம்பர் ஒன்று கொடுத்தேன் பார்த்தீங்களா, அங்கே வருது. வரேன், அந்த இடத்துக்கு வரேன். 1150 அடுத்தது பார்த்திங்கன்னா 3486. இது எங்கே வருது தெரியுமா? நம்ம வந்து விடுமுறை நாளில் நான் வீடியோ போடாத நாள், இந்த காரியம் பண்ண நாள் அன்றைக்கி நான் சொன்னது 486. ஓகேங்களா? 486 அப்புறம் 970. இதை ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? 1486, இங்கே 3 இருக்குது, நான் 1 தான் கொடுக்குறேன். 1486 அப்புறம் 2970 ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபாலோ நம்பர். ஸோ யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் இம்பார்ட்டண்ட் பேட்டர்ன். ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? 4654. ஓகேங்களா? அப்போ நம்ம சி வந்து 1 டார்கெட் பண்ணுற மாதிரி கணக்கில் எடுக்கலாம். சி 1 டார்கெட் பண்ணால் இந்த 241 971, அதான் 971 தான் அது. ஓகேங்களா? அது உல்டாவில் தான் இருக்குது. 0511. ஓகேங்களா? 0511. அப்போது 241 வந்து பிரதானமாக ட்ரை பண்ணுங்கள். 917 பிரதானமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இம்பார்ட்டன்ட் சொல்லியாச்சு. 4241 1917 7191 0511 1424. ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட்டு தனியாக எழுதுகிறேன். 4241 1917 7191 1424. ஓகேங்களா? 4 நம்பர் வந்து இம்பார்ட்டன்ட் எழுதியிருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து 24 வரலாம், இல்லை 41, பவரில் 91 71 17 17 42, அதாவது 24 42 எல்லாம் அந்த மாதிரி தான் விங்கிள் பண்ணிங்க. நாளைக்கு ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் போர்டு 1 1 கேமில் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு 90% 1 வந்து கேமுக்குள்ளே வரலாம். ஸோ கணிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து இன்றைக்கி கொடுத்துருக்க பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரேஞ்சில் போகுது கணிப்பு, அதனால் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ வேறு ஏதாவது க்ளூ நம்பர் உங்களுக்கு மாட்டுச்சு, 681க்கு ஏதாவது க்ளூ நம்பர் மாட்டுச்சுன்னா டைப் பண்ணி போடுங்க. காலையில் ஒரு வீடியோ போடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நல்லது நினச்சா நல்லது கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.